தவறுகளை ரெண்டு விதம் இருக்குது. திருத்த முடியாத தவறுகள், திருத்தக்கூடிய தவறுகள். இதெல்லாம் திருத்த முடியாத தவறுகள். மகனை அரசியலுக்கு கொண்டு வந்தது, மகனை வளர்த்தது, மகனை பெரிய ஆளாக்குனது, மகன் நின்னது போனது. அவர் சொல்கிறார, நான் வந்து என் வீட்டிலேருந்து கடற்கரை அழகை பார்த்து ரசிப்பது தான் எனக்கு பழக்கம் அப்படின்றார். ராமதாஸுடைய சொத்து மதிப்பு வந்து கர்நாடகா மற்றும் பல கேரளா போன்ற பல பகுதிகளில் டீ எஸ்டேட் தோட்டங்கள் பல்லாயிரம் கோடி சொத்து மதிப்பு அவங்களது, அவங்களுடைய சொத்து மதிப்பு. நம்ம பார்த்த ராமதாஸோட வீடு, ராமதாஸோட கிளினிக்லாம் இன்றைக்கி கிடையாது. இன்றைக்கி வந்து தைலாபுரம், தைலாபுரத்தில் ஒரு மூலையில் தான் ஒரு சொந்த ஊருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி தைலாபுரமே அவருதுன்னு ஆகிப்போச்சு அந்தளவுக்கு அங்கே. அது இல்லாமல் ஏகப்பட்ட சொத்துக்கள் கூர்கிலையும் குடகுலையும் கர்நாடகத்துலேயும் பல இடங்கள்லையும் வந்து அவங்களுக்கு சொத்துக்கள் இந்தியா முழுக்க, ஏன் வெளிநாடுகள்லையும் இருக்குது. ஸோ இதெல்லாமே வளர்ந்தது எப்படி? ஊழல் பணம். அந்த ஒரு ஊழலில் தான் இவங்க இப்போ அன்புமணி சிக்கியிருக்கார். அப்போ அவரால் வெளில வர முடியாது. பாஜக கைப்பாவையாக போகும்போது பாஜக இந்த கட்சியை உடைக்குது.